கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன் இருக்கிற கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு பலனளிப்பார். நான் நீதியான இடத்தில் இருக்கணும், நீதியான காரியங்களை செய்யணும். நான் செய்கிற தொழில்ல லாபம் கொஞ்சமா இருந்தாலும் நான் நீதியான தொழில் செய்யணும், தேவனுக்கு பிரியமாய் செய்யணும், கைகள்ல சுத்தம் இருக்கணும். தேவனை வழிபடுகிறோம், தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறோம். நீதிக்காக எல்லா இடத்திலும் நிற்கும்படியாய் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சில வேளைகள் ஆண்டவர் நம்மளை டெஸ்ட் பண்ணுவார். இந்த இடத்துல என் மகன் என் மகள் நீதியா இருக்கிறாளா, எனக்காக நிற்கிறாங்களா? எல்லா வகையிலும் நம்ம எத்தனையோ விதத்துல கரைபடுத்தும்படியான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய காரியங்கள் இந்த உலகத்துல நடக்கிறது. கைகள்ல சுத்தம் இருக்குதா? என் ஃப்ரெண்ட் இப்படி பண்றாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க இப்படி பண்றாங்க. நோ, நாம தேவனுக்கு முன்பாக கைகளில் சுத்தம் உள்ளவர்களா இருக்கணும்.